நீதியரசர் உயர் திரு ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய இருக்கை வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அவர்களை வரவேற்கும் வண்ணம் கரவோசை எழுப்பி அவர்களை வரவேற்றுங்கள். வரவேற்புரை அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹலோ, கரவோசை எழுப்புங்கள். அருமையான தருணம் இது. 3 1 2 3 1 2 3 1 2 3. சிறப்பு விருந்தினர்களை உற்சாகப்படுத்தும் வண்ணம் கரவோசை எழுப்புங்கள். 1 2 3 1 2 3 1 2 3.
நினைவில் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அரவக்குறிச்சி இங்கே இருக்கும் பள்ளி மாணவர்களே, நீங்கள் படிப்பை பற்றி நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். படிப்பு இருந்தால்தான், எஜுகேஷன் இருந்தால்தான் நீங்கள் உயர்ந்து வர வேண்டும் என்ற நிலைமை உங்களுக்கு தெரியும். ஒரு அழகான ஒரு சூழ்நிலை, இயற்கை சூழ்நிலை அமைந்துள்ள ஒரு கரூர் மாவட்டம். அதில் உங்கள் அரவக்குறிச்சியானது அமராவதி என்ற ஒரு ஆற்றின் படுக்கை அறையிலே அமைந்துள்ள இந்த பள்ளி வளாகம் மிகவும் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய ஊர் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது இல்லையா? என்னுடைய சொந்த ஊரும் இதே அமராவதி ஆற்றின் அருகிலே உள்ள ஊர் தாராபுரம். அதன் அருகில் உள்ளது காளாம்பாளையம் என்கின்ற ஒரு சாதாரண கிராமம். திரு CS. Subramaniya ஐயா அவர்கள் என்னிடம், நீங்கள் எங்களுடைய இந்த விழாவுக்கு வர வேண்டும் என்று ஒரு 3 வருடங்களாக என்னை தொடர்பு கொண்டு அழைத்தார்கள்.